திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான அம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்த ஒரு அருமையான ஆன்மீக அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 18 கரங்களோடு மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கக்கூடிய இந்த அம்மன் வந்து சர்வ சக்தி அம்மன். எங்கே இருக்குது அப்படின்னா, திருவண்ணாமலையிலிருந்து திருக்கோவிலூர் போகிற வழியில் வெறையூருக்கு அடுத்து வன்னிய நகரம்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அப்படி இல்லைனா வாழவெட்டின்னு ஒரு ஊர் இருக்கும் முன்னாடி, அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போனாக்கா இந்த கோவிலை ரீச் பண்ணிடலாம். திருவண்ணாமலையிலேருந்து சுமாராக ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும். காடகமான் அப்படின்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான அம்மன் சிலையோடு கூடிய இந்த கோவில் வந்து மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். இங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதி கிராம மக்களுக்கு. இந்த அம்மன் சிலையோட உயரம் வந்து 81 அடி. அப்படியே 81 வந்து அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா 18 கரங்களோடு கூடிய இந்த அம்மன் வந்து குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் அப்படின்னு பல்வேறு விதமான பக்தர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய இந்த சர்வ வல்லமை மிக்க இந்த அம்மனுக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான அம்மன் சிலை ஒன்று இருக்குது. அதே மாதிரி அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான ஒரு கிராமத்தில் பிரம்மாண்டமான அம்மன் சிலை 81 அடி உயரத்தில் 18 கரங்களுடன் நடுநாயகியாக நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கக்கூடிய பிரம்மாண்டமான அம்மன் சிலை, அமர்ந்த கோலத்தில் ஆஞ்சநேயர் உருவச்சிலை, வியாபார நோக்கத்தில் பக்தர்களை சோதிக்கக்கூடிய காட்சிகள்லாம் எங்கேயும் கிடையாது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான சுற்றுப்புறத்தில் அழகான ஒரு கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு கண்களுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய அழகான காட்சி அமைப்புகளுக்கு மத்தியில் பிரம்மாண்டத்தின் முழு உருவமாய் விளங்கக்கூடிய இந்த சர்வசக்தி அம்மனையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்ததில் ரொம்பவே ஒரு மனநிறைவாக இருந்தது. வாழவெட்டி, வன்னியநகரம், ஆண்டியாபாளையம், காடகமான் அப்படின்னு சுற்று வட்டார பகுதி கிராம மக்களுக்கு மட்டும் இல்லை, ஆன்மீக தேடல் அதிகம் இருக்கக்கூடிய 2K kids இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய புது புது இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிற, அதுவும் இயற்கை எழில் சார்ந்த பகுதிகளை வந்து பார்த்து ரசித்து மகிழ்ந்து அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. குறிப்பாக வந்து பௌர்ணமி நாட்களில், அதே மாதிரி அமாவாசை தினங்களில் சிறப்பு விசேஷ பூஜைகள்லாம் நடக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் மழைக்கு முன் மழைக்கு பின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான ஒரு கூலிங்கான ஒரு கிளைமேட்டில் பெரிய விசேஷமான தினங்கள் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சாதாரண நாளில் தான் வந்து இந்த கோயிலுக்கு போனோம். அதனால் எங்களால் வந்து அமைதியாக ரிலாக்ஸ்டாக வந்து அந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்க்க முடிஞ்சது. ஆன்மீக பயணம், அம்மன் தரிசனம், சிறப்பு வேண்டுதல், வியக்க வைக்கும் பிரம்மாண்டம், இதையெல்லாம் தாண்டி பச்சை பசேல்னு காட்சியளிக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் அமைப்பு, சுத்தமான காற்று, இதுக்காகவே இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு முழுமையான ஒரு ஆன்மீக அனுபவத்தை, அந்த இடத்துக்கே போயிட்டு வந்த அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு 360 டிகிரியில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மரம், செடி, கொடி அப்படின்னு எல்லா இடத்தையும் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம் மேக்ஸிமம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னாலும் தெரியப்படுத்துங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க. Thank you.